கட்டப்பட்ட இரும்பில் ஒழுக்கமாக.
கசடு நல்லா கவனிங்க, இந்த பாருங்கள், இரும்பு கசடுகள். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்து தோண்டினப்ப கிடைச்சது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுதங்களாக வந்து நம்ம இதை பயன்படுத்துவாங்க. சரியா? இது நல்லா கவனிங்க, இதுதான் வந்து இரும்பு உலை ஊது ஊது குழாய்கள் சொல்லுவோம். இங்கே பாருங்கள், எவ்வளவு இதாக வந்து நம்ம பயன்படுத்தியிருக்காங்கங்கிறத பாருங்கள், தமிழர்கள் பயன்படுத்தியது.
தேர்வு செய்து தயார் செய்யலாம்.
இது பார்த்தீங்கன்னா இரும்பு குறுவாள்கள்னு சொல்லுவோம். நல்ல ஆயுதங்களை வந்து பயன்படுத்தினாங்க. சின்ன சின்ன எதிரிகள்கிட்ட, எதிரிகள்னா என்ன, ஏதாவது பூச்சி பூச்சிகள் அது இதில் இருந்து தன்னை காப்பாற்றி கொள்கிறதற்காக கண்டுபிடிக்கப்பட்டவை. இதெல்லாம் வந்து பயன்படுத்தினது, தமிழர்கள் பயன்படுத்தியவைகள் இவைகள். கவனிங்க, இதான் இரும்பு ஊளிகள்ங்கிறது. உளி, அதாவது ஃபஸ்ட்டு கசடுகள், இரும்பு கசடுகளை பார்த்தா இப்போ வந்து உளிகளாக வந்து செஞ்சு அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கூர்மையான கூர்மையானவைகள் இதெல்லாம்.
வலுவூட்டப்பட்ட இரும்பினை
நாகரிகம் வந்து வளர்ந்துருச்சு.
பின்னல் முயற்சிகள் ஆகியவை
தமிழ் நம்ம காலத்துக்கு பின்னாடி வளர்ந்ததை விட நம்ம தமிழர்கள் வந்து பயன்படுத்திய கூர்மையான ஆயுதங்கள். நல்லா கவனிங்க, இதான் வந்து கூர்மையான ஆயுதங்கள்.
இரவு பகல் செய்யும் எட்டு கொள்வார் என்று பாருங்கள்.
இதை கொண்டு தான் வந்து வேட்டையாடி தன் உணவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்க,
மண்ணால் ஆன உலகை கைகளால் தயார் செய்யலாம்.
இதெல்லாம் வந்து இரும்பு கடப்பாறைகள். நல்லா பாருங்க, வேட்டையாடி பயன்படுத்திய இரும்பு கடப்பாறைகள் எல்லாமே உணவுக்காக வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்தினது தான் இந்த அனைத்தும்.
பாருங்கள், மூலப்பொருட்களை உலகில் கொட்டினார். உலகின் அன்பு
அன்பு மாணவ செல்வங்களே, இது ரொம்ப முக்கியம்.
உலகின் அற்புதமான கருவிகள்
நெசவு தொழிலில் தமிழர்கள் வந்து மிகச் சிறந்தவர்கள் என்பதற்கு அடையாளம் தான் இந்த நெசவு தொழிலுக்காக தமிழர்கள் வந்து பண்டை காலத்தில் பயன்படுத்தினார்கள் என்பதற்கு முழு ஆதாரமாக எங்கே கிடைச்சு அப்படின்னா கீழடி அகழ்வு ஆராய்ச்சியில் வந்து கிடைக்கப்பட்டது.
சாதாரணப்பட்ட இரும்பில்
இங்கே பாருங்கள், நெசவு தொழிலுக்காக பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தக்கூடிய கிண்ணங்களை வந்து பாருங்கள். அப்படியே
தானம் வைப்பு கைகள் என்று கூறுகிறார்.
இரும்பு முனைகள் நல்லா பாருங்க.
நெசவுத் தொழில்.
அதாவது பல்வேறு இடங்களிலிருந்து கிடைக்கப்பட்ட எலும்பு முனைகள். இந்த நம்ம இதில் சொல்கிறோங்க, இங்கே பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து வேட்டையாடி கிடைக்கப்பட்டது.